Friends, this is from BALAMITH TNPSC ACADEMY. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பாருங்கள். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம போன வீடியோவில் 12th இருக்க செகண்ட் லெசன் பார்த்தீங்கன்னா லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் பார்த்துருந்தோம். ஸோ அதோட தொடர்ச்சி தான் இது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா book back question கொடுத்துருக்க மாட்டேன். ஸோ அதுக்கு புக் பேக் கொஸ்டின் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். மொத்தமே 8 கொஸ்டின் தான் இருக்குது. ஸோ 8 கொஸ்டினை நம்ம சீக்கிரம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். சூரத்தில் நடைபெறவிருந்த காங்கிரஸ் மாநாட்டிற்கு காங்கிரசின் அடுத்த தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு யாருடைய பெயர் தீவிர தேசியவாதிகளால் முன்மொழியப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா லாலா லஜபதி ராய். ஸோ இவரோட பேர் தான் என்னது முன்மொழியப்பட்டிருக்கும். செகண்ட் கொஸ்டின், பின்வரும் கூற்றுக்களை காண்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க, சாரி கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்ன கூற்று கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1905 மேற்கொள்ளப்பட்ட வங்க பிரிவினை ஆங்கிலேயரின் பிரித்தாளும் கொள்கைக்கு மிக சிறந்த உதாரணமாக இருக்கும். ஸோ அது கரெக்டாக தான் இருக்குது. செகண்ட் பாருங்கள், 1905 நடைபெற்ற கல்கத்தா மாநாட்டில் சுரேந்திரநாத் பானர்ஜி பிரிட்டிஷ் பொருட்களையும் நிறுவனங்களையும் புறக்கணிக்க அழைப்பு விடுத்திருப்பார். ஸோ அதுக்கடுத்து மூன்றாவது கூற்று பார்த்தீங்கன்னா 1905 ஆகஸ்ட் 7 பார்த்தீங்கன்னா கல்கத்தா நகர அரங்கில் நடைபெற்ற கூட்டத்தில் சுதேசி இயக்கம் குறித்த முறையான அறிவிப்பு வழங்கப்பட்டிருக்கும். ஸோ எல்லா கூற்றுமே கரெக்டு. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா மேற்கண்ட அனைத்தும். ஸோ அடுத்து மூணாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் பாருங்கள். பின்வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தருகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்திய பத்திரிகை சட்டம். இந்திய பத்திரிகை சட்டம் பார்த்தீங்கன்னா 1910. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா தேசிய அளவிலான செயல்பாடுகளை நசுக்கியது. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கு இது மூணாவது இருக்கிறதா ஆன்சர் வரும். விடிவெள்ளி கழகம். விடிவெள்ளி கழகம் பார்த்தீங்கன்னா கல்விக்கான தேசிய கழகம். ஸோ இது நாலாவது கொஸ்டின் வந்து ஆன்சராக வரும். சுயராஜ்யம். சுயராஜ்யம் என்னன்னு வரும்னு பார்த்தீங்கன்னா சுய ஆட்சி. சுதேசி பார்த்தீங்கன்னா சார்ந்திருக்கும் நிலையான புரட்சி. ஸோ அப்போ என்ன ஆப்ஷன் வரும்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ தான் நமக்கு வந்து ஆன்சராக வரும். ஸோ அதுக்கடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்கள். பின்வருவனவற்றுள் எந்த ஒன்று சரியாக பொருந்தியுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா பங்கிம் சந்திர சாட்டர்ஜி ஆனந்த மடத்தை வந்து நிறுவியிருப்பார். ஸோ இதுதான் கரெக்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜி சுப்பிரமணியம் விடிவெள்ளி கழகம். ஸோ இது வந்து தப்பு. மிண்டோ பிரபு பல்கலைக்கழகம் சட்டம் 1904 இதுவும் தப்பு. தீவிர தேசியவாத மையம் சென்னை கொடுத்துருப்பாங்க, இதுவும் தப்பு. ஸோ இதெல்லாம் நம்ம எல்லாமே ஒன்லைனர்லேயே கொடுத்துருப்போம். ஒன்லைனர் வீடியோ பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள், சரிங்களா? அடுத்த அஞ்சாவது கொஷின், கல்கத்தாவில் அனுசீலன் சமிதியை நிறுவியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜதீந்திரநாத் பானர்ஜி மற்றும் பரிந்தர் குமார் கோஸ், சரிங்களா? மூணாவது ஆப்ஷன் வரும். ஸோ அடுத்து ஆறாவது கொஷின், கூற்று என்ன கூற்று காரணமாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு கூற்று பாருங்கள். 1905 அக்டோபர் 14 துக்க நாளாக அனுசரிக்கப்படுகிறது. ஸோ கரெக்டு தான், இது நம்ம ஒன்லைனரே கொடுத்துருப்போம். காரணம், மேற்படி நாளில் வங்காள முறைப்படி 2 மாகாணங்களாக பிரிக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதில் பாருங்கள், கூற்றும் சரி காரணமும் சரி, கூற்று காரணத்துக்கான சரியான விளக்கம், சரிங்களா?
காரணம் கூற்றை விளக்குகிறது. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வரும். செகண்ட் ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். கூற்று கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கூற்று பாருங்கள். வ.உ. சிதம்பரம் சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கினார். காரணம், இந்திய கடற்கரைகளில் ஆங்கிலேயர்களின் முற்றுகையினை அவர் எதிர்த்தார். ஸோ இதுலையும் பார்த்தீங்கன்னா கூற்றும் சரி காரணமும் சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது. ஸோ ரெண்டுமே நம்ம வந்து கரெக்டு தான். ஸோ அடுத்து எட்டாவது, சுப்பிரமணிய பாரதி குறித்த பின்வரும் எந்த கூற்று தவறானதுன்னு பார்த்தீங்கன்னா எந்த கூற்று தவறுன்னு கொடுத்துருக்காங்க. பாரதி சுதேசமித்திரன் இதழின் துணை ஆசிரியராக பணியாற்றினார். ஸோ இது கரெக்டு தான். பாரதி திலகரின் Tenets of New Party என்ற நூலை தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். ஸோ இதுவும் நம்ம ஒன்லைனரே கொடுத்துருக்கோம், இதுவும் கரெக்டு தான். ஸோ அடுத்து மூன்றாவது பாருங்கள். பாரதியின் குருமணி ஆசிரியர் சுவாமி விவேகானந்தர்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து தப்பு. ஸோ அப்போ நமக்கு இதுதான் ஆன்சராக வரும். ஆப்ஷன் இ தான் நமக்கு பார்த்தீங்கன்னா ஆன்சராக வரும். நாலாவது பார்த்தீங்கன்னா பாரதி பெண்களுக்கான சக்கரவர்தினி என்ற இதழின் ஆசிரியராக ஆசிரியராக இருந்தார். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா கரெக்ட் தான். அப்போ தவறானது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ தான். ஸோ இதுதான் ஆன்சராக வரும். ஸோ மொத்தமே 8 கொஸ்டின் தான், 8 கொஸ்டின் பார்த்துட்டோம். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.